நிலையில எல்லாம் வைத்திருக்கிறான் என்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய ஒருத்தன் தன்னிறைவு அடைந்த நேரத்தில் என்ன செய்யறான்? அநியாயம் பண்றான். தன்னிறைவு அடைந்தவன் பண்ற அநியாயமும் இல்லாதவன் பண்ற அநியாயமும் சமம் கிடையாது. சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஏதோ ஒரு மாதிரி அங்க தப்பான ஒரு பிசினஸ் பண்றான்னு வைங்க, அவன் வந்து வழி இல்லாமல் செய்யறான், அதுவும் தப்பு. இருந்தாலும் அந்த வழி இருக்கிறவன் செய்யறது பெரிய தப்பா போகுது. அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காதனால என்ன செய்யறான்? அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதன் முதலா அருளப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, உனக்கு அல்லாஹ் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாக்கி தந்திருக்கானா இல்லையா, சாப்பிடுறியா இல்லையா, குடிக்கிறியா இல்லையா, உனக்கு வீடு இருக்குதா இல்லையா, உனக்கு தேவையான தந்திருக்கானா இல்லையா, அதுக்கப்புறம் எதுக்கு நீ அநியாயம் பண்ற? இதை வந்து மனுஷன் செய்யறவனா இருக்கிறான். எல்லா மனுஷன்ட்டையும் இது இருக்குது. எவனெல்லாம் தன்னிறைவு அடைந்து விட்டானோ அவன் அதை கொண்டு போதுமாக்கி கொள்றவனா இல்லை. எவ்வளவுக்கு அல்ல அள்ளி அள்ளி கொடுத்திருந்தாலும் சரி, நம்ம அக்கிரமம் பண்ணணும், இன்னும் தப்பா சேர்த்துக் கொள்ளணும் என்று ஆசைப்படுறான். அவனுக்கு அல்லாஹ் எச்சரிக்கை விடுறான், இன்ன இலா ரப்பிக்க ருஜா, உம்முடைய இறைவனிடத்தில் தான் அவர்கள் திரும்பி வர வேண்டி இருக்கிறது. அதான் எச்சரிக்கை. நம்ம தன்னிறைவான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறோம், அதுக்கு பிறகு அக்கிரமம் பண்றான். இந்த அக்கிரமக்காரர்கள் எல்லாம் யாரா இருந்தாலும் என்கிட்ட வந்து ஆகணும், உன்னுடைய இறைவனிடத்துல வந்து நின்றாக வேண்டும் என்று மனிதனுடைய ஒரு கேரக்டர் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். எல்லா மனுஷன்டையும் உள்ள ஒரு குணாதிசயத்தை இந்த மூன்று வசனங்களில், அதாவது 6, 7, 8 வசனங்கள்ல சொல்லி காட்டுறான். இது வந்து பல தடவை சொல்லப்பட்ட ஒரு போதனை, விளக்கப்பட்ட ஒரு செய்தி. அடுத்து சொல்லக்கூடியதான் நம்ம இன்னைக்கு இறங்கின மாதிரி இருக்குதுங்க. முதல் வசனத்தில் அருளப்பட்ட இந்த மேட்ரு அடுத்த வசனத்திலிருந்து அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அதாவது 9வது வசனத்திலிருந்து 19 வரைக்கும் தொடர்ச்சியா 10 வசனங்கள்ல ஒரு மெசேஜ் எல்லாம் வைக்கிறான். அந்த மெசேஜ் தான் இன்னைக்கு நம்ம முக்கியமா தெரிந்து கொள்ள வேண்டிய மெசேஜ். அது என்ன மெசேஜ் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என்று அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்ட பிறகு அவங்க போய் இந்த வசனமெல்லாம் அருளப்பட்ட பிறகு காபத்துல்லாவில் போய் தொலைச் செல்கிறார்கள். அதுக்கு முந்தைய அவங்க சிலைகளை வணங்கி கொண்டிருந்த சமுதாயம் அங்க போய் அல்லாஹ்வை மாத்திரமே என்ன செய்யறாங்க, அவங்க வணங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அப்படி வணங்கக்கூடியதை பார்த்து அவர்கள் பலவிதமான தொந்தரவுகளை கொடுக்குறாங்க. அந்த தொந்தரவுல ஒரு முக்கியமான தொந்தரவு என்னன்னா, வரக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ஆலயத்துல, முதன் முதல் கட்டப்பட்ட ஆலயத்துல அல்லாஹ்வை வணங்குறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரக்கூடாது என்று தடுக்கிறாங்க. அந்த தடுக்கிறதை பற்றி தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்த வசனம் 9வது வசனத்திலிருந்து 19 வரைக்கும் பள்ளி வாசல்களை விட்டும் மக்களை தடுக்கிறாங்களே அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை பண்றான். அதை கூட சஹீஹுல் புகாரில் நீங்கள் பார்க்கலாம். 4958வது Hadhees. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, எந்த அளவுக்கு அவங்க வெறி பிடிச்சிருந்தாங்கன்னு கேட்டா, லைன் ராயித்து முஹம்மதன் யுஸல்லி இந்தல் காபா, காபாவுல வந்து இந்த முகம்மது தொழுவதை நான் பார்த்தால் அபூஜஹில் சொன்னானா, அபூஜஹில் சொன்னதாக புகாரியில 4958வது Hadhees ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லைன் ரைத்து முஹம்மதன் யுஸல்லி இந்தல் காபா, காபாவுக்கு கிட்ட வந்து இந்த முகம்மது தொழுவதை நான் பார்த்தால் லஅஃஅன் அலா உனுகிஹி, அவருடைய கழுத்துல ஏறி நான் மிதிக்குவேன், அவருடைய கழுத்துல ஏறி நான் மிதிக்குவேன் என்று அவன் சொல்றான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மெசேஜ் வருது, இந்த மாதிரி நீங்க வந்தீங்கன்னா கழுத்தை ஏறி மிதிப்பேன்னு சொல்றான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லவ் ஃபஅலஹு லஅகதத்துஹுல் மலாயிகா, அவன் கழுத்துல ஏறி மிதிக்கிறதுங்கிற அளவுக்கு அவன் போயிட்டானே ஆனால் வானவர்கள் அவனை பிடித்துக் கொள்வார்கள், அந்த அளவுக்கு அவனுக்கு செய்ய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியுமே போறாங்க, மறுபடியும் போறாங்க. இன்னொரு சந்தர்ப்பத்தில் என்ன பண்றான்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கிறார்கள். கழுத்துல ஏறி மிதிக்கிறேன்னு சொன்னோம், மிதிக்க வரல, தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்ப அபூஜஹில் வந்துட்டான். வந்து என்ன சொல்றான்னா, அலம் அன்ஹகன் ஹாதா, இப்படி செய்யக்கூடாது, இங்க வரக்கூடாது என்று உன்னை நான் தடுக்கவில்லையா? இங்க வரக்கூடாது, நீ ஏகத்துவ பிரச்சாரம் பண்ண வெளியே போய் பண்ணிக்க, இங்க எங்க நிர்வாகத்தில் உள்ளது, இதுக்கு நீ வரக்கூடாது என்று உன்னை தடுக்கவில்லையா அப்படின்னு கேட்கிறான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா திரும்பி போறாங்க, தடுக்கவில்லையானோட திரும்புறாங்க. அப்ப அவன் சொல்றான், முகமதே, இந்த ஊர்லயே இந்த மக்காவிலேயே என்னுடைய சபை தான் பெரிய சபை, எனக்கு தான் ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, அது உனக்கு தெரியுமா? ஏழு கூட்டம் நடக்கிறது வேற அப்படின்னு அவன் எச்சரிக்கிறான். அப்பதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூறாவை, இந்த வசனங்களை, இந்த 9லிருந்து 19 வரைக்கும் வசனங்களை வந்து அல்லாஹ் அருளினான் என்று முஸ்னத் Ahmed ல 2207, 2778, திருமதியில 3272 ஆகிய Hadhees களை நீங்கள் பார்க்கலாம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் போய் தொழுவுறாங்க, வருவாங்க, மறு போய் தொழுவ போவாங்க, அவன் போவாங்க வந்துருவாங்க, அடுத்த நாளும் போவாங்க, அடுத்த நாளும் போவாங்க. சில நேரத்தில் கிண்டல் பண்ணுவாங்க, சில நேரத்தில் மிரட்டல் பண்ணுவாங்க, சில நேரத்தில் ஓடி பொண்ணு விரட்டுவாங்க. ஒரு தடவை நடந்த சம்பவம் தான் முக்கியமான சம்பவம். அது என்ன சம்பவம் என்றால், இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இந்த விரிவான சம்பவத்தை புகாரியில 240வது Hadhees இல் நீங்கள் பார்க்கலாம். முதல் வால்யூம்ல இருக்கிறது, 520லயும் இருக்கிறது. புகாரியில முதல் வால்யூம்ல 240வது Hadhees, 520வது Hadhees இல் இது இடம்பெற்றிருக்கிறது. அது என்ன சம்பவம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவுக்கு தொழ போறாங்க. அங்க வந்து அபூஜஹிலும் அவனுடைய சகாக்களும் அங்க இருக்கிறாங்க. தைரியம் அங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அங்க ஆட்டடிச்சிட்டு இருப்பானு, பள்ளியாசல்ல இப்ப இருக்கிறாங்க, ஆட்டடிச்சு தொழ வர மாட்டாங்க, ஆட்டடிக்க போவாங்க. அந்த மாதிரி அபூஜஹில் வகையராக்கள் எல்லாம் அங்கே சூழ இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் தொழுவ ஆரம்பிக்கிறாங்க. அங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்க பாட்டு தக்பீர் கட்டி தொழ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு பேசிக்கிறாங்க, உங்கள யாராச்சும் போய் ஒரு ஒட்டகத்தினுடைய அந்த குடலை சாணத்தோட, அந்த ஒட்டகத்துக்குள்ள குடல்ல சாணம் இருக்கும் இல்லையா, அந்த சாணத்தோட தூக்கி கொண்டு வந்து யாரு இவருடைய முகமதுடைய கழுத்துல வைக்கிறது, உங்களை யாராவது ரெடியா இருக்கிறீங்களா அப்படின்னு அவங்க தனக்குள்ளே பேசிக் கொள்கிறார்கள். உடனே ஒருத்தன் வந்து நான் எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு புறப்பட்டு போய் அந்த ஒட்டக குடலை அறுத்து இந்த ஒட்டக குடலை எடுத்துக்கிட்டு என்ன செய்யறான், வர்றான். ஒட்டகம் அறுக்கிற இடத்துக்கு போனா அது கிடைக்கும். அந்த இடத்துல சுட்டி காட்டி சொல்றாங்க, அந்த இடத்துல ஒட்டகம் இருக்கிற இடம் இருக்குது, அங்க குடல் இருக்கு, அதுல அந்த சாணத்தோட என்ன செய்யணும், தூக்கிக்கிட்டு வர்றதுக்கு யார் ரெடியா இருக்கிறீங்க, நான் போய் எடுத்துட்டு வர்றேன்னு ஒருத்தன் போறான். எடுத்துக்கிட்டு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவுக்கு போற வரைக்கும் காத்துட்டு இருக்கிறாங்க. சஜிதாவுல அந்த கழுத்துல வைக்கிறதுக்காக வேண்டி அவங்க நின்று தொழுவுறாங்க, ருக்கு செய்யறாங்க. அப்புறம் சஜிதாவுக்கு போன உடனே வேகமாக ஓடி வந்து அப்படியே அவங்களுடைய ரெண்டு தோல் புஜத்துக்கு நடுவுல இங்கே கழுத்துல கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். இதை வந்து இப்னு மசூத் தான் அறிவிக்கிறாங்க. அவங்களே சொல்றாங்க, நானே இதை பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் நான் எதுவும் செய்ய முடியாதவனாக இருந்தேன். பலவீனமான ஒரு நிலையில் நான் ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் இருக்கிறோம், நான் போய் தட்டி கேட்கவோ ஏன்னு கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலை எனக்கு அன்றைக்கு இருந்தது. அப்ப அவர் சொல்லி காட்டுறாரு, ஆனா அங்குரு லாவு குணி செய்யா, எதுவும் செய்ய கையாலாகாத நிலையில நான் அன்றைக்கு அதை பார்த்து கொண்டுதான் இருக்க முடிந்தது. இப்படி அவர்கள் செய்தார்கள். அப்ப எனக்கு மாத்திரம் தடுக்கிறதுக்கு வலிமை இருந்தால் அதை நான் விட்டிருக்க மாட்டேன், எனக்கு முடியல, பலவீனமான ஒரு நிலையில் நான் இருந்தேன். அப்ப இதை வைத்த உடனே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ஒட்டக குடலை கொண்டு வைத்து விட்டு நபிய தலையை நிமித்த முடியாது. இந்த கழுத்துல வந்து ஒட்டக குடல்ங்கிறது ரொம்ப பயங்கரமான வெயிட்டா இருக்கும். ஒரு மனிதன் வந்து தன்னுடைய சொந்த சக்தியினால என்ன செய்ய முடியாது, அப்படி அழகா அப்படி இப்படி டக்குன்னு தரையில உட்காந்துக்கிறோம், தலையெல்லாம் நிமித்த முடியாது. அந்த மாதிரி ஒரு அது ஒரு 40 வயசுல 40 வயசு மனிதர் தானே, 25 வயசு வாலிபராக இருந்தா கூட புரட்டி போடலாம். அவங்களுக்கு நபி ஆகும்போது 40 வயசு, 40 வயசுல நடக்கக்கூடிய சம்பவம் இது. அப்ப அவங்க தடுமாறுறாங்களா, ஒருத்தர் மேல ஒருத்தர் சாஞ்சி சிரிக்கிறாங்க. இவன் மேல அவன் சாகிறது, உளுந்து உளுந்து சிரிக்கிறங்கிறோம்ல, அந்த உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க. விழுந்து விழுந்து அவர்கள் வந்து சிரிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தலையை தூக்க முடியாமல் திணறி கொண்டு சைதாவில கிடக்கிறார்கள். அப்ப இதை கேள்விப்பட்டு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வேகமாக ஓடி வர்றாங்க, இந்த மாதிரி தகப்பனார்கள் மாதிரி செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தலையை தூக்க முடியாமல் திணறி கொண்டு சைதாவில கிடக்கிறார்கள். அப்ப இதை கேள்விப்பட்டு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வேகமாக ஓடி வர்றாங்க, இந்த மாதிரி தகப்பனாருக்கு இது மாதிரி செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவங்களும் தகப்பனுமா சேர்ந்து அந்த ஒட்டகத்தினுடைய குடலை வந்து அப்புறப்படுத்துகிறார்கள். அப்புறப்படுத்தி விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தலையை உயர்த்தி அல்லாஹ்வை நோக்கி என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹும்ம அலைக பி குரைஷ், யா அல்லாஹ் இந்த குரைஷுகளை நீ பாத்துக்க, இந்த மாதிரி பண்றாங்க, இவங்க நான் ஒண்ணும் பண்ண போறதில்லை, உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டேன், நீ இவர்களை பார்த்துக்கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள் 3 தடவை. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா பாக்குறாங்க, ஆட்கள் யாரான்னு தெரியும்ல, 7 பேர் இருக்கிறாங்க. அந்த மொத்த கூட்டத்தில் எத்தனை பேர் இருந்தாங்க அந்த வேலையை செஞ்சது மொத்தம் 7 பேர். அந்த 7 பேர் பேரையும் குறிப்பிடுகிறார்கள். குறிப்பிட்டு எப்படி குறிப்பிடுகிறார்கள், யார் யார் 7 பேர்னா, அல்லாஹும்ம அலைக்க பி அபீ ஜஹல், யா அல்லாஹ் அபூ ஜஹலை நீ பார்த்துக்க. இந்த அபூ ஜஹல் இந்த மாதிரி நான் தொழுகும் பொழுது சைதாவில் இருக்கும் பொழுது உன்னுடைய ஆலயத்துல உன்னைய வணங்க வந்திருக்கும் பொழுது இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க, அதனால அலைக்க பி அபீ ஜஹல், அபூ ஜஹலை நீ பார்த்துக்க. அலைக்க பி உத்பா பின் ரபியா, ரபியாவுடைய மகன் உத்பாவை நீ பார்த்துக்கொள். அபூ ஜஹல் ஒருத்தன், ரபியாவுடைய மகன் உத்பா என்ற ஆள் ஒரு ஆள், ரெண்டாவது ஆளு. மூணாவது ஒரு சைபா பின் ரபியா, ரபியாவுடைய இன்னொரு மகன் சைபா, ரபியாவுடைய ஒரு மகன் உத்பா, ஒரு மகன் சைபா, அண்ணன் தம்பி 2 பேரும். அப்ப சைபா ரபியாவுடைய இன்னொரு மகன் சைபாவையும் நீ பார்த்துக்கள். உல் வலீதபன உத்பா, உத்பாவுடைய மகன் வலீதுங்கிறவன் இருக்கான் அதுல, அவனை நீ பார்த்துக்க இறைவா. உமையா பின் ஹலப், ஹலப் என்பவனுடைய மகன் உமையாவும் இருக்கிறான் அதுல, அவனை நீ பார்த்துக்க. உக்பா பின் அபி முயீத், அபு முயீத் என்பவருடைய மகன் உக்பான்னு ஒருத்தன் இருக்கிறான், அவனை நீ பார்த்துக்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த சாபிய இப்னு மஸ்ஊத் 7வது ஆள் பேரை எனக்கு சொன்னாரு, அதை நான் மறந்துட்டேங்கிறார். 6 7 பேர் ஒரு பேரை குறிப்பிட்டாரு இப்னு மஸ்ஊத். அதை கேட்ட அடுத்த அறிவிப்பாளர் சொல்கிறார், 7வது ஒரு பேரையும் அவர் சொன்னார், அந்த பேர் என்ன என்பதை நான் மறந்துட்டேன், 6 பேர் பேர் தான் எனக்கு ஞாபகத்தில் இருக்குங்கிறாரு. இந்த 6 பேர் இன்னும் ஒருத்தன், அது யாருங்கிறது சொல்லப்படலை. அப்ப இவர்களை வந்து 7 பேரை சொன்னார்கள் சொல்லிட்டு இப்னு மஸ்ஊத் அப்புறம் சொல்றாங்க, வல்லதி நப்சி பியதிஹி, என்னுடைய உயிர் யார் கைவசத்தில் இருக்கிறதோ அந்த இறைவன் மீது ஆணையாக, லக்கத் ரஅய்துல்லதீன அப்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரா ஃபில் கலீப் கலீபி பத்ரின், யாரெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் கிடக்கும் பொழுது கேலி செய்து விழுந்து விழுந்து சிரித்தார்களோ அவங்க ஒவ்வொருவருமே பத்ர் போர்க்களத்தில் வேறற்ற மரங்களாக வீழ்ந்து கிடக்கிற காட்சியை என் கண்ணால் நான் கண்டேன். ஒரு பத்ரு போர்ல அப்படி காலை சுத்தமா தொடச்சி இந்த ஆட்களை குறி வச்சு அடிச்ச மாதிரி எரிஞ்சிட்டான்ல, தொடச்சி எரிஞ்சிட்டான் என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சம்பவத்தை விளக்குறாங்க. இந்த சம்பவத்தை மனசுல வைத்துக் கொண்டு இந்த வசனத்தை படிச்சா உங்களுக்கு அழகா விளங்கும். என்ன விளங்குது? அரஐத்தல்லதி யன்ஹா அபுதன் இதா சல்லா, தொழுகின்ற ஒரு அடியானை தடுக்கிறானே அவனை பற்றி அறிவாயா அல்லாஹ் கேட்கிறான். அரஐத்தல்லதி யன்ஹா அபுதன் இதா சல்லா, தொழுவுற ஒரு அடியாரை வந்து தடுக்கிறான். அவர் வேற ஒண்ணும் தப்புலாம் பண்ணல, தொழுவுறார் அவ்வளவுதான். அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய ஆலயத்துல தொழுவுறார். அப்ப அல்லாஹ்வை அவனுடைய ஆலயத்துல தொழுவுற ஆளை தடுக்கிறானே, அவனை கவனிச்சியா பாத்தியா அவனை?
அர ஐத்த இன்கான அலல் ஹுதா, அவர் நேர் வழியில வேற இருக்கிறார், அவர் வந்து நல்ல நேரான பாதையில வேற இருக்கிறார். அவ் அமரபி தக்வா, இறைவனுடைய அச்சத்தை பற்றி போதனையும் செய்கிறார். அப்ப இறைவனுடைய அச்சத்தை பற்றி போதனை செய்யக்கூடிய ஒருத்தர், நேரான வழியில் இருக்கிற ஒருத்தர் அல்லாஹ் போய் தொழுகிறாரு, அவரை போய் தடுக்கிறாங்களே, கவனிச்சு பாத்தியா நீ? அர ஐத்த இன் கதப வத்தவல்லா, இந்த தடுக்கிறவன் எப்படி இருக்கிறான்னு கேட்டா பொய் சொல்லி புறக்கணிக்கிறவனா இருக்கிறான். தடுக்கிறவனையும் தடுக்கப்படுறவனையும் பாத்தீங்கன்னா அன்னைக்கு தான் நடக்கிறது. தடுக்கப்படுறவன் யாரா இருக்கிறான்? வரதட்சணை வாங்க மாட்டேங்கிறவன், வட்டி வாங்க மாட்டேங்கிறவன், பொய் சொல்லக்கூடாதுங்கிறவன், நேர்மையா வியாபாரம் பண்றவன் தடுக்கப்படுறான். தடுக்கிறவன் யாரா இருக்கான்னு பாருங்க, முள்ள மாறி அவன் நிர்வாகியா இருந்திருப்பான். வட்டி வாங்குறவன், கட்ட பஞ்சாயத்து பண்றவன் எல்லாம் பள்ளிவாசல் நிர்வாகியா இருப்பான். தடுக்கிறவனை பாத்தீங்கன்னு சொன்னா அவனுக்கு தகுதியே இருக்காது, பள்ளிவாசலுக்கு அவனுக்கு சம்பந்தமே இருக்காது, வாரத்துக்கு ஒருக்கா கூட வரமாட்டான். இந்த மாதிரியான ஆட்கள் நிர்வாகிகள் உட்கார்ந்து கொண்டு தடுக்கிறாங்க. தடுக்கப்படுற ஆளுடைய கேரக்டர் எல்லாம் சொல்றான். அடே அவர் நேர் வழியில வேற இருக்கிறாரு, நல்லதைத்தான் மக்களுக்கு எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறாரு, அவர் வந்து தொழுவுறதை நீ தடுக்கிற. அதே நேரத்தில் நீ என்னவா இருக்கிற? கதப வத்தவல்லா, பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிற, புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கிற. பள்ளிவாசல் வச்சுட்டு வரதட்சணை வாங்கி கொடுக்குறீங்கள, அதுக்கு அல்பாத்தியான்னு ஓதுறீங்கள, எல்லாத்தையுமே இங்க துணையா நிக்கிறீங்கல்ல, பள்ளிவாசல்ல உட்கார்ந்துகிட்டு மூழுது ஓதுறீங்க, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற காரியத்தெல்லாம் பண்றீங்க. அப்ப அல்லாஹ்வுடைய எல்லா போதனைகளையும் புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறான் இவன். அவன் யாரா இருக்கிறான்? போய் பள்ளிவாசல்ல தடுக்கப்படுறவன் நல்லவனா இருக்கிறான் இன்னைக்கு பாக்குறோம்ல. இது அப்படியே அன்னைக்கு அப்படித்தான் இருந்திருக்கு. இவங்களுக்கு எந்த தார்மீக தகுதியும் கிடையாது தடுப்பதற்கு. அதை சொல்லி காட்டுறான். அற ஐத்த.